Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலி. பாகிஸ்தானியர்களை நாட்டை விட்டு உடனே வெளியேற்றுமாறு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தல். பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றவர்களுக்கு ராகுல் காந்தி நேரில் சென்று ஆறுதல். காஷ்மீர் முதலமைச்சரையும் சந்தித்து பேச்சு. சென்னை அருகே 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 10,000 கோடி ரூபாயில் சர்வதேச தொழில் பூங்கா அமைக்கப்படும். சட்டப்பேரவையில் அமைச்சர் TRB ராஜா அறிவிப்பு. குரூப் 4 பணியிடங்களின் எண்ணிக்கையை 10,000ஆக உயர்த்த வேண்டும். காலி பணியிடங்கள் குறித்து வெள்ளை அறிக்கையும் வெளியிட வேண்டும் என தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தல். நீதிமன்ற தீர்ப்பு மூலம் மாநில சுயாட்சியை உறுதிப்படுத்தியதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா. அடுத்த மாதம் 3ஆம் தேதி சென்னையில் நடத்த ஏற்பாடு. உதகை மாநாட்டில் துணைவேந்தர்கள் பங்கேற்கக்கூடாது என மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மீது ஆளுநர் RN Ravi குற்றச்சாட்டு. தமிழகத்தில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு. சென்னையில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி தொடர்வது விரிவான செய்திகள். பாகிஸ்தானியர்களை உடனே வெளியேற்றுமாறு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். காஷ்மீரில் முக்கிய சுற்றுலா தலமான பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் மத்திய அரசு பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, இந்தியா பாகிஸ்தான் எல்லையாக பஞ்சாபில் அமைந்துள்ள அட்டாரி வாகா சோதனை சாவடி மூடல் என்பது போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்தியாவுக்குள் பாகிஸ்தானியர்கள் வர ஷார்க் விசா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வந்த விசாவை நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த விசா பெற்று இந்தியா வந்த பாகிஸ்தானியர்கள் அனைவரும் உடனே வெளியேற உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவது குறித்து தொலைபேசி மூலம் அனைத்து மாநில முதலமைச்சர்களுடன் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தங்களது மாநிலங்களில் வசிக்கும் பாகிஸ்தானியர்களை அடையாளம் கண்டு நாட்டை விட்டு வெளியேற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். தொழிற்பயிற்சி நிலைய ஆய்வகங்கள் மூலம் 12,000 மாணவர்களுக்கு 13 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறன் பயிற்சி அளிக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பள்ளிக் கல்வித்துறைக்கான புதிய அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். அதன்படி அரசு பள்ளிகளில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் 13 லட்சம் மாணவர்களின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் 19 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என கூறினார். பள்ளி நூலகங்கள் வாயிலாக மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் வாசிப்பு திறன்கள் மேம்படுத்தப்படும் என்றும், கலை திருவிழா போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கலைச்சிற்பி என்ற தலைப்பில் கோடைக்கால சிறப்பு முகாம் நடத்தப்படும் என்றும் கூறினார். இசைப்பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கை பெறும் வகையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு இணையான சான்றிதழ் வழங்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார்.
சென்னை அருகே 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் 10,000 கோடி ரூபாய் மதிப்பில் தைவானிய தொழில் பூங்கா அமைக்கப்படும் என அமைச்சர் TRB ராஜா அறிவித்துள்ளார். சட்டசபையில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பங்கேற்று பேசிய அமைச்சர் TRB ராஜா பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி சென்னைக்கு அருகில் சர்வதேச தரத்தில் ஒரு பிரத்யேக தைவானிய தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்றும், மின்னணு உதிரி பாகங்கள், தொழில்நுட்ப ஜவுளி மற்றும் காலணி உதிரி பாகங்கள் போன்ற தொழில்களில் தைவானிய நிறுவனங்களிடமிருந்து 10,000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்ப்பதை இந்த பூங்கா இலக்காக கொண்டிருக்கும் என்றும் கூறிய அமைச்சர், இதனால் 20,000 பேருக்கு வேலை கிடைக்கும் என தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், தென்காசி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் புதிய சிப்காட் பூங்காக்களும், திருவாரூர், ராமநாதபுரத்தில் ஜவுளி பூங்காவும், தஞ்சையில் கடற்சார் உணவு ஏற்றுமதி பூங்காவும் அமைக்கப்படும் என்றும் கூறினார். திருப்பத்தூரில் பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமாக தோல் அல்லாத காலணி உற்பத்தி பூங்கா 125 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்படும் என்றும், நாகையில் 600 பேர் பணியாற்றும் வகையில் புதிய டைடல் பூங்கா அமைக்கப்படும் என அமைச்சர் TRB ராஜா அறிவித்துள்ளார். வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் RMK Panneerselvam விடுவிக்கப்பட்டது செல்லாது என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டுகளில் அமைச்சராக பதவி வகித்த MRK Panneerselvam மற்றும் அவரது மனைவி, மகன் மீது வருமானத்துக்கு அதிகமான 3 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த கடலூர் நீதிமன்றம் MRK Panneerselvam உட்பட 3 பேரையும் வழக்கிலிருந்து விடுவித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததன்படி சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் MRK Panneerselvam விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து 6 மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் எனவும் போலீசுக்கு ஆணையிட்டுள்ளது. காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ராகுல் காந்தி ஆறுதல் கூறினார். காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி தாக்குதலில் காயமடைந்து காஷ்மீர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ராகுல் காந்தி ஆறுதல் கூறினார். அத்துடன் அங்குள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை அவரது இல்லத்தில் ராகுல் காந்தி சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ராகுல் காந்தி, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக நின்று இந்த மோசமான நடவடிக்கையை எதிர்த்து போராடி பயங்கரவாதத்தை முற்றிலுமாக தோற்கடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மிரட்டப்பட்டிருப்பதாக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசுக்கு போட்டியாக உதகையில் ஆளுநர் RN Ravi தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது.
ஆளுநர் தலைமையிலான இந்த மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்றார். இந்த மாநாட்டில் பங்கேற்க கூடாது என அதற்காகவே சிறப்பு குழு அமைத்து அதன் மூலம் துணைவேந்தர்களை மிரட்டி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர் என்று ஆளுநர் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்காமல் திரும்பிச் சென்றதாகவும் உதகைக்கு வந்திருந்தும் சில துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்காமல் சென்றுவிட்டனர் என்றும் தெரிவித்துள்ளார். உதகை மாநாட்டில் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்று கூறியுள்ள ஆளுநர் RN Ravi, பல பல்கலைக்கழகங்களை ஆய்வு செய்த பின்னரே இந்த மாநாட்டை நடத்துகிறோம் என கூறினார். அரசியல் அமைப்பை பாதுகாக்க தமிழக ஆளுநர் RN Ravi தீர்க்கத்துடன் செயல்படுகிறார் என துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெற்று வரும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வி நிறுவனங்களுக்கு சாதகமான அணுகுமுறை அவசியமானது என்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு கல்வித்துறை வளர்ச்சி அடைவது என்பது மிகவும் அவசியம் என்றும் கூறினார். நாட்டின் வளர்ச்சியை வடிவமைப்பதில் பல்கலைக்கழக வேந்தர்கள் முக்கியமானவர்கள் என கூறிய அவர், கல்வி நிலையங்களின் பிரச்சினைகளை அறிந்து அவற்றை களைவதற்கு துணைவேந்தர்கள் மாநாடு உதவும் என கூறினார். ஆளுநராக பதவியேற்றபோது எடுத்துக்கொண்ட பிரமாணத்தை ஆளுநர் RN Ravi தீவிரமாக கடைபிடிக்கிறார் என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பாராட்டு தெரிவித்தார். தமிழக உயர்கல்வித்துறை சார்பில் முதலமைச்சருக்கு வரும் மே மாதம் 3ஆம் தேதி பாராட்டு விழா நடத்தப்படும் என அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய அவர், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மீட்டெடுத்து மாநில சுயாட்சியை உறுதிப்படுத்திய முதல்வருக்கு சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மே மாதம் 3ஆம் தேதி மாலை 4 மணிக்கு பாராட்டு விழா நடைபெறும் என தெரிவித்தார். பல்கலைக்கழக வேந்தர்கள், துணைவேந்தர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள் விருப்பத்திற்கு இணங்க நடைபெறும் இந்த பாராட்டு விழாவில் அமைச்சர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் கோவி செழியன் கேட்டுக்கொண்டார். குரூப் 4 பணியிடங்களின் எண்ணிக்கையை 10,000ஆக உயர்த்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக அரசு துறைகளில் லட்சக்கணக்கில் காலியிடங்கள் உள்ள நிலையில் வெறும் 3,935 பேரை தேர்வு செய்வதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசு துறைகளில் 6.25 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் கூறியிருக்கிறது என சுட்டிக்காட்டிய அவர், வெறும் 2 விழுக்காடு பணியிடங்களை மட்டும் நிரப்புவது எந்த வகையில் நியாயம் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் நிரப்பப்பட்ட இடங்கள் எத்தனை, இப்போது ஒவ்வொரு துறையிலும் காலியாக இருக்கும் இடங்கள் எத்தனை என்பது குறித்த வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி NTPL அனல் மின் நிலைய ஒப்பந்த ஊழியர்கள் 9வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் மத்திய அரசுக்கு சொந்தமான Neyveli Tamil Nadu power limited NTPL அனல் மின் நிலையத்தில் 1350 பேர் ஒப்பந்த ஊழியர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். NLCயில் வழங்குவது போன்று தங்களுக்கும் ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 17ஆம் தேதி முதல் ஒப்பந்த ஊழியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தொழிலாளர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற 4 கட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையில் தொழிலாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதால் சுமார் 750 மெகாவாட் மின்சார உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகர காவல் ஆணையர் தலைமையில் 500 காவலர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. எலிக்சிர் ஃபவுண்டேஷன் மற்றும் டூ ஹோம் ஃபைனான்ஸ் சார்பில் தமிழகம் முழுவதும் ISI முத்திரை பதித்த 12,000 ஹெல்மெட்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி மதுரையில் 3000 ஹெல்மெட் வழங்கப்படுகிறது. இதன் முதல் நிகழ்வாக மதுரையில் ஊர்காவல் படையினர், போக்குவரத்து காவல்துறையினர் உட்பட 500 காவலர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதால் வரும் 1ஆம் தேதி வரை சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சில இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்றும் சென்னையில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.